என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை நமக்கு ஏகாதசி திதியும் சுப முகூர்த்த நாளும் அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு ரேவதி நட்சத்திரம், அதற்கு மேலாக அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நாள் சந்திராஷ்டமம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். அதற்கு மேலாக சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. சுபகாரியம் செய்ய நூறு சதவீதம் அற்புதமான நாள் இந்த சோமவாரம். இப்படிப்பட்ட சோமவாரத்துல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. நாளைக்கு பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. உங்க ஊருக்கு அருகாமையில பெருமாள் கோவில் இருந்தா கண்டிப்பா நீங்க கொஞ்சம் துளசி, ஒரு படி துளசி வாங்கிக்கிறங்க. பெருமாள் பாதத்துல வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. பெருமாளுக்காக ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, நல்லது, வறுமை நீங்கும். இந்த ஏகாதசி திதியில பசுமாட்டிற்கு தானம் கொடுத்தால் மிகப்பெரிய புண்ணியம். நம்ம தலைமுறையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவா. மன கஷ்டம் தீர்றதுக்கு மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த நேரம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சந்திரன் ஓர போயிட்டு இருக்கும். சந்திரன் தானே மனோகாரகன். அதனால இந்த ஓரையில இந்த நேரத்துல நீங்க வந்து அன்னம் வாங்கி கொடுக்கும் போது இன்னொருத்தருடைய பசியை நீங்க தீர்க்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம்ங்கிற பசி முழுமையா தீரும், நல்லது நடக்கும்.